Tirunelveli மாவட்ட மக்களே, உங்களை எல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். புரட்சித் தலைவர் அவர்கள் ஏழைகளுக்காகவே கட்சியை தொடங்கினார். அது மட்டுமல்ல, அவர் முதல்வராக இருந்தபோது ஏழை எளிய மக்களுக்காகவே பல நல்ல பல திட்டங்களை வழங்கினார். அதே போல புரட்சி தலைவர் வழியில் வந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நல்ல பல திட்டங்களை ஏழை மக்களுக்காக வழங்கினார். அது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அது மட்டுமல்ல, தமிழக மக்களின் நலனுக்காகவும் பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் என் மக்கள் பயணம் என்னாலும் தொடரும் என்பதையும் சொல்லிக் கொள்கிறேன். நான் வரும் வழியிலெல்லாம் இங்குள்ள மக்கள் மிகுந்த பாசத்தோடும் அன்போடும் உற்சாகத்தோடும் என்னை பார்க்க வந்து வந்தீங்க. என்னுடன் உங்களின் குறைகளை சொல்றீங்க. அதனால் இப்பொழுது ஆட்சியில் இருக்கும் திமுக நாள்தோறும் மக்கள் மக்களை கசக்கி பிடிந்து கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கிறது. அறிவிக்கப்படாத மின்வெட்டு, பாதாள சாக்கடை திட்டங்களை இன்னும் முடிக்கல. அதை முடிச்சு கொடுக்கறதா சொல்லி தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க இங்க உள்ள மக்களுக்கு. ஆனால் அதை இன்று வரை செய்யவில்லை. இதனால் மக்கள் தினமும் அவதிப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, பேருந்து வசதியும் இங்க சரிவர இல்லை, சாலை வசதியும் சரியா இல்லை, ரேஷன் பொருட்கள் வந்து சரிவர கொடுக்கல. நான் வந்த வழியெல்லாம் நேற்றும் சரி இன்றும் சரி அதை தான் அதிகமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது இல்லை. இதற்கெல்லாம் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் நிச்சயம் ஒரு தீர்வு கிடைக்கும். அம்மாவின் ஆட்சியை கொண்டு வராமல் நான் ஓயப்போவதில்லை. அதனால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பொறுத்திருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். அது மட்டுமல்ல, இஸ்லாமியர்களுக்கு எப்போதுமே அம்மாவுடைய அரசாங்கம் நல்லதை தான் செய்திருக்கிறது. இந்த பகுதியில் உள்ள இஸ்லாமிய பெண்கள் மேற்படிப்பை தொடர தனியாக பெண்கள் கல்லூரி இல்லாமல் மேலப்பாளையத்திலிருந்து வெளியே சென்று படிக்க பெரும் சிரமப்பட்டனர். இந்த கோரிக்கையை எங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். அம்மா அவர்கள் இஸ்லாமிய பெண்கள் படிப்பதற்கு அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரிக்கு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சிறப்பு அனுமதி வழங்கினார். ஆனால் திமுக சிறுபான்மையினருக்கு நண்பன் என்று சொல்லிக்கொண்டு அவர்களை கண்டும் காணாமல் விட்டுவிடுகிறது. இதுதான் உண்மையில் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அம்மா வின் அரசின் இஸ்லாமியர்களுக்காக நல்ல உதவிகளையும் செய்திருந்தார். அது எல்லாமே உங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். இப்போ மேலப்பாளையத்தில் வந்து அரசு பெண்கள் கலைக்கல்லூரி வந்து கேட்குறாங்க. அது வந்து இந்த அரசாங்கம் செய்யணுங்கிறத நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக வலியுறுத்தி கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த பாதாள சாக்கடை திட்டத்தையும் உடனடியாக அரசு தலையிட்டு முடிக்கணும். ஏன்னா அதுக்கு டெண்டர் வந்து கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. அதை விரைந்து முடிக்கணுங்கிறதையும் கேட்டுக்கிறேன். காரணம், சுகாதாரமற்ற நிலையில்தான் இந்த பகுதி மக்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கங்கிறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த திமுக அரசாங்கம் இதை செஞ்சு முடிக்கணுங்கிறதையும் உங்கள் வாயிலாக நான் கேட்டுக்கிறேன். அதனால் கழக தொண்டர்கள் எல்லோரும் இவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதையும் கேட்டு, நாம் ஒற்றுமையுடன் இருந்தால் யாராலும் நம்மை வீழ்த்த முடியாது. நம் இருவரும் தலைவர்களின் எண்ணத்தை நிறைவேற்ற திமுகவினரின் கோரப்பிடியிலிருந்து தமிழக மக்களை காப்பாற்றிட ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் என்பதை மனதில் வைத்து, தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே என்பதை தெரிவித்து, பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.
புரட்சித்தாயம்மா பொறுமை. அன்னை தமிழ்நாட்டு அரசாட்சி நமதாக்க அம்மாவின் புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா. கட்சிதனை காக்க வந்த கருணை தாயம்மா, விடியலாக வந்த எங்கள் வேள்வி தாயம்மா. மக்களை காக்க வந்த எங்கள் தாயம்மா, தமிழ் மக்கள்.